ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த ஆதார் கார்டு விஷயமா முக்கியமான அப்டேட்டு என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஆதார் கார்டு பார்த்தீங்கன்னா இன்று வெறும் வந்து ஒரு ஐடி ப்ரூஃபாக இல்லாமல் அன்றாட வாழ்க்கையோடைய முக்கியமான பகுதியாக மாறி இருக்குது. கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் இருந்து தனியார் சேவை வரைக்கும் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு வந்து கட்டாய ஆவணமாக இருக்குது. இப்போ IRCTC பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் ரயில்வே டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் எண் கட்டாயம் சொல்லியிருக்காங்க. இது முக்கியமாக பார்த்தீங்கன்னா போலி முன்பதிவு, மோசடிகள், டிக்கெட் பதுக்கல் இது தடுப்பதற்காக இந்த நடவடிக்கையை எடுத்திருக்காங்க. தட்கல்லையும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் முன்பதிவு பண்ணோம்னா ஆதார் கட்டாயம் நீங்கள் அப்டேட் பண்ணியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார் மூலமாக OTP வெரிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும். அப்போ தான் தட்கல்லையும் டிக்கெட் முன்பதிவு பண்ண முடியும். அதுக்கப்புறம் இந்த ஆதார் பார்த்தீங்கன்னா சப்சிடிக்கு ரொம்பவே முக்கியமான ஆவணமாக பார்க்கப்படுது. மானியங்கள் ஆதார் இருந்தால் மட்டும்தான் மானியம் வந்து சேரும். எரிவாயு சிலிண்டர் ஆகட்டும், கல்வி உதவித்தொகையாகட்டும், விவசாய நிதியாகட்டும், ரேஷன் ஆகட்டும், இது மாதிரி அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆதார் மூலமாக நேரடியாக வங்கி கணக்கில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதை வந்து Direct Benefit Transfer னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வரி முறையிலையும் ஆதார் ப்ளஸ் PAN இணைப்பு கட்டாயம். நிறைய பேர் தெரிஞ்ச விஷயம். போலி PAN கார்டு தடுப்பதற்காக, வரி ஏய்ப்புகள் தடுப்பதற்காக இது கொண்டு வந்திருக்காங்க. OTP மூலமாக ஆதார் அடிப்படையில் சரிபார்ப்பு ரொம்பவே முக்கியம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் e-KYC வசதியும் ஆதாரில் இருக்குது. ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி ஆகணும்னா e-KYC பண்ணுறாங்க ஆதார் மூலமாக. சிம் கார்டு வாங்கினோம்னா ஆதார் மூலமாக e-KYC பண்ணுறாங்க. மியூச்சுவல் ஃபண்டு, கடன் பெறுதல், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா e-KYC வசதி இருக்குது. எல்லாமே ஆதார் பேஸ் பண்ணி தான் நடக்குது. அதுக்கப்புறம் அட்ரஸ் ப்ரூஃப் பார்த்தீங்கன்னா ஆதார் ரொம்பவே முக்கியமான ஆவணமாக பார்க்கப்படுது. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்காகட்டும், கேஸ் சிலிண்டர் கனெக்ஷனு, அப்புறம் எஜுகேஷன் அட்மிஷனு, இது மாதிரி எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆதாரம் முக்கியமான ஆவணமாக பயன்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் கியூஆர் கோடு நடைமுறையாகட்டும், பயோமெட்ரிக் ஆகட்டும், இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஆதாரம் வந்து ஒரு முக்கியமான ஆவணமாக இருக்குது. முடிவாக பார்த்தீங்கன்னா ஆதாரம் வந்து இன்றைக்கி அனைத்து அரசு திட்டங்கள், நிதி சேவைகள், தினசரி வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு ஆவணமாக மாறி இருக்குது. ஸோ ஆதாரம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸுக்கு ஒரு வாட்டி நீங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருங்க. பத்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவோ இல்லை இ சேவை மையம் மூலமாகவோ ஈஸியாக நீங்கள் ஆதாரை வந்து அப்டேட் பண்ணலாம், புதுப்பிக்கணும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.